மேஷராசிக்கு அதிபதியே கந்தவேல் முருகன் போற்றக்கூடிய தமிழ் கடவுள் அம்சமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தாங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மேஷராசி பொறுத்த வரைக்குமே ராசிகள்லேயே முதல் ராசிங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் மாதிரி இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மேஷராசிக்குரியதா சொல்லப்படுது. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்னதான் நல்ல பார்வையாக பார்த்தாலும் மற்றவங்க பார்வைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலம் நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, நீங்கள் என்ன செயல்பட்டாலும் சரி, உங்களை எதிராக பார்க்கக்கூடியவங்க தான் இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. முன்னேறணுங்கிற ஒரு வேகம், ஒரு துடிப்புங்கிறது உங்ககிட்ட இல்லாமலாம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு தடங்கள்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே. தைரியத்தோடு செயல்படுறதும் அஞ்சா நெஞ்சத்தோடு செயல்படுறதும் உங்கள் கூடவே பிறந்ததா இருந்தாலுமே இந்த நேரம் கொஞ்சம் எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கிறீங்க. சமாளிக்கவே முடியலன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு மனசுலையும் சரி வெளியிலையும் சரி அவ்வளவு பாரத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. என்னதான் கவலை இருந்தாலுமே உடனுக்குடனே நீங்கள் மறந்து அடுத்து என்ன நடக்குதோ அதை நீங்கள் பார்க்க புறப்பட்டாலுமே அடுத்த கவலைங்கிறது வீட்டு வாசப்படியில் வந்து நிற்கக்கூடிய தன்மை தான் இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நிறைய மன அமைதிங்கிறது இழந்து நிற்கிறீங்க, மனசுல தெம்புங்கிறது இல்லை. ஆனால் மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் செய்யறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் நீங்கள் என்னதான் மற்றவங்களுக்காக பாடுபட்டாலும் சரி, கூட பிறந்தவங்க சொந்த பந்த வகையில் பாடுபட்டாலும் சரி, மற்றவங்க மூலயமா உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலுமே இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே நீங்கள் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல ஒரு கெட்டிக்காரங்களாக தான் இருப்பீங்க. சொந்த பந்தம் எல்லாருமே வேணும், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வேணும்னு பாடுபடக்கூடியவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. இந்த நேரம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிஞ்சதை பெரிய அளவில் இல்லைனாலும் ஒரு 100 ரூபாய் கொடுக்குற இடத்துல உங்களால் முடிஞ்ச ஒரு 10 ரூபாயாவது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறது மூலமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அத்தனை தெய்வமும் உங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அம்சமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பைரவரோட வாகனமாக சொல்லக்கூடிய இந்த வாயில்லாத ஜீவன் நாய்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏற்படுத்தி தர்றது அற்புதமான பலன் உங்களுக்கு இந்த நேரத்தில் கொண்டு வந்து தரும். ரொம்ப முக்கியமாக நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் இந்த நேரம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் அசைவ உணவை இந்த நேரம் எடுத்துக்கிறது வேண்டாம். தொடர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா அடுத்தடுத்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா மேசராசி அன்பர்களுக்கு அமையும். வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இனி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி, உடல் நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணுன்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ராசிநாதன் செவ்வாய் பலமோடு இந்த நேரம் அமர்ந்திருக்கிறாரு. தன்னுடைய 8ஆம் பார்வையா ராசியை பார்க்கறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பெருசாக பாதிப்புங்கிறது இல்லைங்க. பலத்தோட ராசி இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால மனசுல திடமா செயல்பட பாருங்க. எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய மனப்போக்கம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிரச்சனை பெருசாக வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. பண ரீதியாக பொறுத்த வரைக்குமே முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலையுமே போட்டிங்கிறது இந்த நேரம் குறைஞ்சு வரக்கூடிய நேரம் தான். நிறைய ஆதாயம் காத்திருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சாதகமான அமைப்பு தான். இதுக்கு முன்னாடி ஏட்டிக்கு போட்டிக்கு செயல்படக்கூடிய தன்மை தான் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில இருந்திருக்கும். ஆளுக்கு ஒரு மூலையில நின்று கொடி பிடிச்சிருப்பீங்க. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். பேச்சுவார்த்தையிலுமே நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய தன்மைங்கிறது இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. இனி பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில ஒரு அனுசரணையான தன்மைங்கிறது இந்த வார காலத்துல ஏற்பட போகுது. ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். வேலையிலுமே இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். சம்பள உயர்வு, பதவி உயர்வோட கூடிய இடம் மாற்றம், இது எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய வேலையில பணி நிரந்தரம் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஒரு தற்காலிகமாக இப்போதைக்கு வேலை செய்யக்கூடியவங்க இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த நேரம் பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று, சனி வக்கரத்தோடு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடியுமே நிறைய பாதிப்பு தான். இனிமேல் நீங்கள் பாதிப்பை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. முன் யோசனையோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்ய பாருங்க. குழப்பமா இருந்தால் அந்த விஷயத்தை பற்றி இந்த நேரம் யோசிக்க வேண்டாம். ரொம்ப முக்கியமான முடிவாக இருந்தால் மட்டும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத கேட்டுட்டு செய்ய பாருங்க. ரொம்ப நல்ல மாற்றம் நடக்கும். அதே மாதிரி வெளியே இருக்கக்கூடியவங்க நீங்கள் இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு உங்கள் மனசுல ஆசையை நிறைய பேர் கிளறி விட வருவாங்க. கொஞ்சம் அந்த வகையிலும் கவனமாக இருக்கணும். இந்த நேரம் உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதால குழந்தைகள் விஷயத்திலும் கவனமா இருங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில கவனமா இருங்க. அவங்க கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கிறாங்கிறதுல கவனமா இருங்க. இந்த நேரம் அதிகப்படியான கண்டிப்பு வேண்டாம். கொஞ்சம் நீங்க தட்டி கொடுத்து வேலை வாங்கினாலே குழந்தைகள் வழியிலையும் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரம் நீங்கள் உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வெளியிடத்துல இல்லாமல் அதிகம் சாப்பிட்றது வேண்டாம். குளிர்ச்சியான உணவை நீங்கள் இந்த நேரம் அதிகமாக எடுத்துக்கிறது வேண்டாம். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. வருமானம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமான அளவுக்கு உங்களால் கொண்டு வர முடியும். எதிர்காலத்துக்குன்னு நீங்கள் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கையில் காசு பணம் இருந்துட்டாலே பின்னாடி செலவுங்கிறது வீட்டு வாசப்படியை தட்டக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. ஆனால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு பணம் இருந்தாலுமே சுப செலவாக மாற்றிக்க பாருங்கள். குழந்தைகளுடைய பேரில் குழந்தைகளுக்காக நீங்கள் எதை செஞ்சாலும் சிறப்பு தான்.
மருத்துவ செலவுங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. இந்த நெருங்கின சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே பிரச்சனைங்கிறது கொஞ்சம் கொடுப்பாங்க. அவங்க நிலையில நீங்க கவனம் செலுத்துறது வேண்டாம். நீங்க புரிய வைக்க முயற்சி செய்யறது வேண்டாம். கோபப்படுறதும் வேண்டாம். நேரம் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடியவங்களை நீங்க பொறுத்த வரைக்குமே நீங்க கண்டுக்காம இருக்கிறதா நல்லது. ஏன்னா அவங்களை பெரிய ஆளாக்கி விடுறதும் பெரிய ஆள் ஆக்காம விடுறதும் உங்க கையில தான் அமைஞ்சிருக்குது. நீங்க தேவையில்லாத கற்பனை அந்த நேரம் மனசுல போட்டு குழப்ப வேண்டாங்க. இது உங்க மன நிம்மதியை பாதிக்கிறது மட்டும் இல்லாம எந்த வேலையை செய்யறது எந்த வேலையை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு குழப்பத்தை உண்டா பண்ணிடும். கொஞ்சம் கவனமா இருங்க. தாயோட ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. நீதிமன்ற வழக்கு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கக்கூடியவங்களுக்கு அது கொஞ்சம் இந்த நேரம் நீடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சாதகமா கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க அதை பத்தி யோசிக்கலாம், அதை பத்தி நீங்க முயற்சி எடுக்கலாம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பான பலன் தான். வேலைன்னு வந்துட்டாவே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. என்ன ஒண்ணு, வேலை சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். மேல இருக்கக்கூடியவங்க உங்க வேலையை நினைச்சு பாராட்ட மாட்டாங்க. கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு சங்கடத்தை தரலாம். ஆனாலுமே வேலையில மாற்றத்தை நீங்க இந்த நேரம் செய்யறது வேண்டாங்க. வேற வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறது வேண்டாம். இந்த வார காலத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்களை நீங்க முயற்சி செய்யலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு சிறப்பா இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். இந்த நேரம் சனி ராகு ஆதரவா இருக்கிறதால கட்சியில உங்களுக்கு ஆதரவு சிறப்பா இருக்குதுங்க. திசா புத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கட்சியில ரொம்ப முக்கியமான பொறுப்பு இல்லாம காத்திருக்கக்கூடிய நேரம் தான். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த வார காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகம் தாங்க. பாடங்கள்ல கொஞ்சம் இதே மாதிரி கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. ஏன்னா இந்த நேரம் நல்ல மதிப்பெண்ணை நீங்க பெறலாம். நினைவாற்றல் திறன் சிறப்பா இருக்குது. மனசுல கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பா இருக்குது. அதனால நீங்க எங்க போனாலும் சரிங்க, படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. இந்த நேரம் பயன் அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சம் படிப்புல கவனம் செலுத்த முடியாம போயிடும். அதனால படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அத்தியாவசியமான பயணமா இருந்தா மட்டும் மேற்கொள்றது நல்லது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. விளைச்சல் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். கால்நடை பராமரிப்புல இந்த நேரம் எந்தவித பாதிப்பும் இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாமே கால்நடை வழியில நிறைய செலவு இருந்திருக்கும். அந்த நிலைமை இந்த வாரத்துல இல்லை. கால்நடை வழியில லாபம் தான். பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பிரச்சனை பெருசா இல்லைங்க. சின்ன சின்ன செலவு கொஞ்சம் இருக்கும். ஆனால் அதையுமே சமாளிச்சிருவீங்க. உங்க உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்ப கவலை தான் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த நேரம் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் தான். குழந்தைகளோட நிலையில் நல்ல மாற்றம் தான். அதனால பயப்பட வேண்டாம். சக்திக்கு மீறின பொறுப்பு இருக்கும். ஆனால் அதையுமே சமாளிச்சிருவீங்க. வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தாலுமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலை கிடைக்கும். ஆனால் வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வேலை சும்மா அதிகம் தான். ஆனால் சம்பளம் பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குன்னே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை கூட இந்த நேரங்கிறது பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. இந்த நேரம் அன்பா 4 வார்த்தை பேசினா போதும். நீங்களா இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், அன்பா 4 வார்த்தை பேசினா போதுங்க. குடும்ப வாழ்க்கைங்கிறது இனி நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு தான். இந்த நேரம் மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பல வாய்ப்பு காத்திருக்குது.
அதே மாதிரி வீடு, வாகன யோகம், குழந்தை பேர் சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி பயப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, எந்த தெய்வ வழிபாடு இருந்தாலும் குல தெய்வ வழிபாடை மறந்துடாதீங்க. அது ரொம்ப இந்த நேரம் முக்கியம். குல தெய்வத்தை வழிபட்டாதான் அத்தனை தெய்வமும் உங்களை திரும்பி பார்க்கும். அதனால குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எந்த வகையிலும் தடுமாற்றம் இல்லைங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு கூட அந்த நெருக்கடி நீங்குது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. செய்யக்கூடிய எந்த வேலையும் தடையில்லாமல் நடக்கும். குழந்தைகளோட நிலையில நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பல நெருக்கடி குறைக்கக்கூடிய வாய்ப்பு. நிறைய பொருட்சேர்க்கை உண்டாகும். தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். உடல்நிலையில இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. என்ன சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே கோபப்படுவீங்க. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. உழைப்போட அருமை சிறப்பாக இருந்தா பயணம் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடம் இருக்கும். எது ஒன்றும் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு நீங்கள் பெற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறுதியில் நல்ல மாற்றம் தான். குரு அருள் கூடவே இருக்கிறதால எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. முடங்கி கிடந்த தொழிலில் நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. முதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.